நண்பர்களுக்கு வணக்கம். போட்டித் தேர்வு எழுதுகின்ற அனைத்து அன்பர்களுக்கும் பயன்படுகின்ற வகையிலே இந்த பதிவு உங்கள் முன் வைக்கப்படுகிறது. அதாவது தமிழக வரலாறு ஒன்று எழுதுவதற்கு துணை புரிந்த சான்றுகளை கால பகுப்பின் அடிப்படையிலே உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். இந்த பதிவு தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூல் எழுதிய டாக்டர் கே கே பிள்ளை அவருடைய புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு இதை உன் உங்கள் முன் நான் வைக்கிறேன். இதிலே அதிகமான செய்திகள் இடம்பெறுகின்ற காரணத்தினாலேயும் இந்த பதிவிலே அதிகமான செய்திகள் இடம்பெறுகின்ற காரணத்தினாலேயும் பல குறிப்புகள் இதிலே அடங்கியிருக்கின்ற காரணத்தாலேயும் தயவு செய்து இந்த பதிவை கேட்கின்ற நண்பர்கள் நான் சொல்லுகின்ற கருத்தை வேகமாக குறிப்பெடுத்து கொண்டு தேர்வு நேரத்திலே அதை பயன்படுத்தி வாழ்விலே வளம் பெற உங்களை வாழ்த்துகிறேன். ஒருவேளை நீங்கள் குறிப்பிடுவது குறிப்பெடுப்பதற்கு ஏற்ற முறையிலே இந்த பதிவை மீண்டும் மீண்டும் கேட்டு இதை சரியான முறையிலே பயன்படுத்த உங்களை அன்புடன் நான் வேண்டுகிறேன். டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாற்றை ஆறு காலங்களாக அவர் பிரிக்கின்றார். ஒன்று, வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். இரண்டாவது சங்க காலம். மூன்றாவது பல்லவர் காலம். நான்காவது பாண்டிய சோழரின் பேரரசு காலம். ஐந்தாவது மத்திய காலம். ஆறாவது பிற்காலம் என ஆறு காலங்களாக டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாற்றை பகுப்பு செய்கிறார். ஒவ்வொன்றாக நாம் இப்பொழுது காணலாம். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை எழுதுவதற்கு துணையாக நின்ற தரவுகள் அல்லது சான்றுகளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். சிந்துவெளி அகழ்வாராய்ச்சிகளுக்கு பிறகு தமிழருடைய வரலாறும் நாகரிகமும் உலக அளவிலே புதிய கோணத்திலே நோக்கப்பட்டு வருகின்றன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலே தமிழகத்திலே வாழ்ந்திருந்த மக்கள் பெரிய பெரிய பெருங்கற்குழிகளிலே, அதாவது பாழி என்று சொல்லுவார்கள், அந்த பாழிகளிலே பிணங்களை புதைக்கும் வழக்கத்தை அவர்கள் மேற்கொண்டிருந்தனர். இந்த குழிகளிலே, இந்த பிணங்களை புதைத்து வைத்த இந்த குழிகளிலே அவர்கள் இறந்தவரோடு சேர்ந்து பல வகையான இரும்பு கருவிகளையும் சக்கரத்தை கொண்டு வனையப்பட்ட மட்பாண்டங்களையும் புதைத்து வைத்திருக்கின்றனர். இத்தகைய புதைக்குழிகள் மேற்காசிய நாடுகளிலும் வட ஆப்பிரிக்காவிலும் சில ஐரோப்பிய நாடுகளிலும் காணப்படுகிறது. அவற்றுக்கும் தமிழகத்து குழிகளிலே நாம் கண்டெடுத்த பாழிகளுக்கும் அல்லது அந்த பிணங்களை புதைத்து வைத்த அந்த குழிகளுக்கும் மிகுந்த அதிகமான ஒற்றுமைகளை நம்மால் காண முடிகிறது. அதாவது ஆதிச்ச நல்லூரிலும் புதுச்சேரி பகுதியிலும் கண்டெடுக்கப்பட்ட புதைப்பொருள்களுள் பல சைப்ரஸ் தீவிலுள்ள என்கோமி என்ற இடத்திலும் பாலஸ்தீனத்தில் உள்ள காசா, ஜெரார் என்ற இடங்களிலும் கண்டெடுக்கப்பட்ட புதைப்பொருள்களைப் போலவே காணப்படுகின்றன. இவற்றையெல்லாம் கொண்டு பழந்தமிழ் மக்களுடைய வாழ்க்கை நிலைகளையும் குடிப்பெயர்ச்சிகளையும் நம்மாறு நம்மால் ஒரு ஒரு நம்மால் ஒரு ஒருவாறு ஒரு முடிவுக்கு வர முடிகிறது. இவை வரலாற்றை எழுதுவதற்கு அதிகமாக பயன்படுகின்றன என்று சொல்லலாம். இரண்டாவது காலம் சங்க காலம். இந்த சங்க காலத்து மக்களுடைய வாழ்க்கை முறைகளையும் பண்பாடுகளையும் அறிந்து கொள்வதற்கு நமக்கு சங்க இலக்கியங்கள் பெரிதும் பயன்படுகின்றன. எட்டு தொகை, பத்து பாட்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த சங்க இலக்கியங்கள் நமக்கு அதிகமாக சங்ககால வரலாற்றை எழுதுவதற்கு பயன்படுகின்றன என்று சொன்னால் மிகையாகாது. அவற்றிலே மன்னர்களின் பெயர்கள் பல காணப்பட்டாலும் அவர்கள் வாழ்ந்த காலத்தை தெளிவாக அறிந்து கொள்வதற்கான கல்வெட்டுக்கள் நமக்கு சரியான முறையில் கிடைக்கவில்லை. தமிழகத்திலே சில இடங்களிலே ரோமாபுரி நாணயங்கள் கிடைத்துள்ளன. அரிக்கமேட்டு அகழ்வாராய்ச்சியிலே கிபி முதல் இரண்டாம் நூற்றாண்டு ரோமாபுரி நாணயங்கள் கிடைத்துள்ளன. அந்த நூற்றாண்டுகளிலே தமிழகத்துக்கும் ரோமாபுரிக்கும் நடைபெற்று வந்த செழிப்பான வாணிகத்திற்கு அவை சான்று பகர்கின்றன என்று சொன்னால் மிகையாகாது. இந்த வாணிகத்தை பற்றிய சில அரிய செய்திகளை எரித்திரிய கடலின் Periplus Periplus of Erythraean Sea என்ற ஒரு கிரேக்க நூலின் மூலமாக நம்மால் தெளிவாக அறிய முடிகிறது. பழம் பாண்டிய மன்னருடைய நாணயங்கள் சில சதுர வடிவிலும் நீண்ட சதுர வடிவிலும் ஆங்காங்கே நமக்கு கிடைத்திருக்கின்றன. இவற்றிலே ஒரு புறம் மீன் சின்னமும் பின்புறம் யானை அல்லது காளை மாட்டு சின்னமும் பொறிக்கப்பட்டு இருக்கின்றன. இவை கிமு இவை கிமு இரண்டாம் நூற்றாண்டு முதல் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரையிலான கால அளவிலே வெளியிடு வெளியிடப்பட்டிருக்க வேண்டும் என்று நம்மால் அறிய முடிகிறது. அடுத்து இந்த நாணயங்களை வைத்து, இந்த இலக்கியங்களை வைத்து, சங்க இலக்கியங்களை வைத்து சங்க கால வரலாறு ஒருவாறு நம்மால் வரையறுக்க முடிகிறது என்று கே கே பிள்ளை அவர்கள் தன்னுடைய நூலிலே பதிவு செய்கிறார். மூன்றாவது காலம் பல்லவர் காலம். சங்க காலம் முடிவடைந்த பிறகு சுமார் முன்னூறு ஆண்டு காலம் தமிழகத்திலே என்ன நடந்தது, என்ன நேர்ந்தது என்று நம்மால் இன்று வரை தெளிவாக அறிய முடியவில்லை. தமிழக வரலாற்றிலே இதை இருண்ட காலம் என்று இலக்கிய ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். கேள்வி கேட்பதற்கு வாய்ப்புண்டு. தமிழக வரலாற்றிலே இருண்ட காலம் என்று எதை நாம் குறிப்பிடுகிறோம் என்று கேள்வி வருகின்ற பொழுது, சங்க காலம் முடிந்த பிறகு சுமார் முன்னூறு ஆண்டுகள் வெறுமையாக அழுத்தமான சான்றுகள் நமக்கு கிடைக்காத சூழ்நிலையிலே வரலாற்று ஆசிரியர்கள் இதை இருண்ட காலம் என்று பதிவு செய்கின்றனர். அந்த காலத்திலே நிகழ்ந்த செய்திகளுக்கு உடன்கால சான்றுகள் நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அந்த மூன்று நூற்றாண்டுகளிலே தமிழகத்திலே ஒரு மாபெரும் அரசியல், சமய, மொழி மாறுதல்கள் தோன்றி தமிழருடைய வாழ்வையும் நாகரிகத்தையும் பல புதிய திருப்பங்களுக்கு உட்படுத்தின என்ற முடிவுக்கு நம்மால் வர முடிகிறது. ஒரு மிகப்பெரிய மாற்றம் அந்த முன்னூறு ஆண்டுகளிலே நடந்தது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த இருண்ட காலத்திலே களப்பிரரால் ஏற்பட்ட அரசியல் மாறுதலுக்கு வேள்விக்குடி செப்பேடுகள், அதாவது கிபி எழுநூற்று அறுபத்தெட்டிலே நமக்கு கிடைத்த அந்த வேள்விக்குடி வேள்விக்குடி செப்பேடுகள் நமக்கு சான்று பகர்கின்றன. அந்த களப்பிரர் காலத்திலே சமண பௌத்த சமயங்கள் தமிழகத்திலே மிக அதிகமாக வளர்ச்சியுற்றன. மதுரையிலே சமண முனிவர் வஜ்ரநந்தி என்பார் தமிழ்ச் சங்கம் ஒன்றை தோற்றுவித்து அதன் மூலமாக சமண சமய இலக்கியங்களை அவர் பெருக்கி அதற்கு வளம் வளமூட்டினார் என்று சொன்னால் மிகையாகாது. சோழ நாட்டிலே அச்சுத விக்கந்தன் என்ற பௌத்த மன்னன் அச்சுத விக்கந்தன் என்ற என்ற பௌத்த மன்னன் பௌத்த விகாரைகளை அமைத்தும் பௌத்த சமய நூல்களை இயற்றுவித்தும் பௌத்த சமயத்தின் வளர்ச்சியை அதிகமாக அக்காலத்தை ஊக்குவித்தான் என்று நம்மால் அறிய முடிகிறது. அவன் களப்ப குலத்தை சார்ந்தவன் என்ற பதிவை நம்மால் பெற முடிகிறது. களப்பிரரை பற்றி அறிவதற்கு கன்னட நாட்டு கல்வெட்டுக்கள் சில அதிகமாக பயன்படுகின்றன என்பதை டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் பதிவு செய்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரையிலே கல்வெட்டுக்கள் என்பது ஏறத்தாழ கிமு இரண்டாம் நூற்றாண்டு முதல் நமக்கு கிடைக்க தொடங்குகிறது. பிராமி கல்வெட்டுக்கள் என்று கருதப்பட்டு வந்த இவை சுமார் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு வரையுள்ள காலத்தை சார்ந்தவையாக கருதப்படுகிறது. இவை பெரும்பாலும் தென்னார்காடு, திருச்சிராப்பள்ளி, மதுரை, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களிலே அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக திருப்பரங்குன்றம், பிள்ளையார்பட்டி, சிற்றன்னவாசல், புகலூர், சிங்கவரம் ஆகிய ஊர்களிலே இவற்றை நம்மால் அதிகமாக காண முடிகிறது. இவை தவிர பெயர் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் அரிக்கமேட்டிலும் அதிகமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அக்காலத்திலே பயன்படுத்தப்பட்ட எழுத்து எது என்பதை பற்றி, யாது என்பதை பற்றி பல கருத்து வேறுபாடுகள் அறிஞர் பெருமக்களிடையே நிலவி வருகிறது. அவை அசோக எழுத்தா அல்லது ஒரு தர மாறுபட்ட பிராமி பிராமி என்ற முன்ன பிராமி என்ற ஒரு தர மாறுபட்ட பிராமி என்று முன்னாள் ஆராய்ச்சியாளர் பலர் கருதுகின்றனர். ஆனால் தற்போதைய கருத்து சற்று வேறுபட்டு அதை பற்றிய முடிவு வெளிவருகின்றன. அது பிராமி எழுத்தல்ல என்றும் தாமிழி அல்லது திராவிடி என்ற லிபி என ஒரு சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இவற்றில் கையாண்டிருக்கும் மொழி மிக பழைய தமிழ் மொழி என்ற முடிவுக்கு அவர்கள் வருகின்றனர். பல்லவர் காலத்திலும் அதற்கு பின்னும் பற்பல கோயில்களிலே பல கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பட்டதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். எடுத்துக்காட்டாக மாமல்லபுரம், மகேந்திரவாடி, பல்லாவரம், மேலச்சேரி, மண்டகப்பட்டு, தலவானூர், திருச்சிராப்பள்ளி, வல்லம் ஆகியவற்றிலுள்ள கோயில்களிலே பல கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. இவற்றில் கையாளப்பட்ட லிபி பல்லவ கிரந்தம் எனப்படுவது அது பிராமியை சார்ந்த ஒரு வகை லிபி என்று கருதப்படுகிறது. இந்த லிபியில் சில மாற்றங்கள் அடைந்த பல்லவ கிரந்த லிபியும் நாகரிக நாகரி எழுத்துக்களும் கிபி ஏழாவது நூற்றாண்டிலே ஆண்ட ராசசிங்கனின் கல்வெட்டுகளிலே காணப்படுகின்றன. அடுத்து தமிழ்நாட்டிலே செப்பு பட்டயங்கள் சில தோன்றியிருக்கின்றன, சில இடங்களிலே கிடைத்திருக்கின்றன. அவற்றுள் இரு மொழிகள் பொறிக்கப்பட்ட சாசனங்கள் மிக அதிகமாக காணப்படுகிறது. இரண்டாம் சிம்மவர்மன், அதாவது சுமார் கிபி ஐநூற்றி ஐம்பதாவது ஆண்டை சார்ந்தவன், ஆறாவது அவனுடைய ஆறாவது ஆட்சி ஆண்டிலே அளிக்கப்பட்டுள்ள பள்ளன் கோயில் செப்பு பட்டயங்கள் முதன் முதலாக வடமொழியும் தமிழும் கலந்தவையாக காணப்படுகிறது. அவற்றை தொடர்ந்து பற்பல செப்பு பட்டயங்கள் தோன்றலாயின. அவை கூரம், புல்லூர், பட்டத்தால் மங்கலம், தண்டக்கோட்டம், காசக்குடி, பாகூர், வேலூர் பாளையம் ஆகிய இடங்களிலே கிடைக்கின்றன. இவை ஏறத்தாழ கிபி எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டுகளை சார்ந்தவை என்று அறியப்படுகிறது. இக்காலம் முதல் பாண்டிய சோழ சாசனங்களிலே வட்டெழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சோழ பேரரசு காலத்திலே தோன்றிய செப்பேட்டு சாசனங்கள் மிக பெரியவையாக அமைந்துள்ளன. அவற்றிலே கூறப்படும் மெய்கீர்த்திகள் மிக விரிவானவை. இந்த கால செப்பேடுகளிலே மாபெரும் செப்பேடு திருவாலங்காட்டு செப்பேடு என்று பதிவு செய்யப்படுகிறது. நான் சொல்லுகின்ற கருத்துக்களை தேர்வுக்கு தயாராகின்ற மாணவ அன்பர்கள் கவனமாக குறிப்பெடுத்து பயன்படுத்த நான் மீண்டும் வேண்டுகிறேன். இந்த செப்பேடுகள் பெரும்பாலும் பொதுவாக ஒரு வாழ்த்து பாடலோடு, அதாவது மங்கள ஸ்லோகங்களோடு தொடங்குகின்றன.
அதைத் தொடர்ந்து கொடை அளித்தவருடைய மெய்கீர்த்தி, அவரது பண்டைய அரசு பரம்பரையினுடைய வரலாறு ஆகியவை இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு பின்னாலே அவர் அளித்த அந்த அரசர் அளித்த நன்கொடையினுடைய முழு விவரமும் நன்கொடை பெறுபவருடைய முழு பெயரும் வரலாறும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவ்வரத்தினை அழித்தார் அடைகின்ற இன்னல்களை கூறும் சாப வாசகங்களும் இந்த இதிலே இந்த இந்த செப்பேடுகளிலே அமைந்திருக்கிறது. கல்வெட்டுக்களும் செப்பேடுகளும் நாட்டின் வரலாற்றுக்கு பேருதவி அளிக்கும் அடிப்படை ஆதாரங்கள் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். மக்களிடமிருந்து பெற்ற வரிகள், கோயில் அலுவலர்களுடைய தனித்தனி வேலைகள், கோயிலை சார்ந்த நகைகள், ஆஸ்திகள் முதலியவற்றின் விவரங்களும் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கல்வெட்டுக்கள் தூண்களிலும் சுவர்களிலும் கல் தளங்களிலும் தனி பாறைகளிலும் காணப்படுகின்றன. இசை பற்றிய ஒரு சிறந்த கட்டுரை முழுவதும் சிறந்த கட்டுரை முழுவதும் புதுக்கோட்டையிலுள்ள குடுமியாமலை பாறை ஒன்றிலே பொறிக்கப்பட்டுள்ளதை நம்மால் காண முடிகிறது. அது மிகவும் வியப்புக்குரிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. சில கல்வெட்டுக்கள் நினைவு சின்னங்களாக அமைக்கப்பட்டிருந்தன. தமிழகத்திலே ஏறத்தாழ இருபத்தி ஐந்தாயிரம் கல்வெட்டுக்கள் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த பதிவு, இந்த தொகை என்பது டாக்டர் கே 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 பிள்ளையினுடைய நூலிலே பதிவு செய்யப்பட்ட பகுதி. அதாவது என்னிடம் இருக்கின்ற அந்த டாக்டர் கே கே பிள்ளையினுடைய நூலானது ஏறத்தாழ ரெண்டா ஆயிரத்தி மிக பழைய ஒரு நூலை நான் வைத்திருக்கிறேன். சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பதிக்க பதிப்பிக்கப்பட்ட அந்த தமிழ் இலக்கிய வரலாறு கே கே பிள்ளையவருடைய நூலை நான் வைத்திருக்கிறேன். அக்கால பதிப்பின்படி அவர் பதிவு செய்கிற குறிப்பு ஏறக்குறைய இருபத்தி ஐந்தாயிரம் கல்வெட்டுக்கள் இருக்கலாம் என்று அந்த நேரத்தில் அவர் பதிவு செய்கிறார். சில கல்வெட்டுக்கள் மன்னருடைய செயல்களையும் கைங்கரியங்களையும் மிகைப்பட அதிகப்படுத்தி பதிவு செய்திருக்கிறது என்பதையும் நாம் உள்வாங்க வேண்டும். இந்த களப்பிரருடைய காலம் முடிந்து பல்லவருடைய ஆட்சி தொடங்கிய பிற்காலத்தை பற்றி பல வரலாற்று சான்றுகள் நமக்கு கிடைக்க தொடங்குகிறது. வரலாற்று தொடரும் ஒழுங்கான இடையூ இடையூறு இன்றி செல்லுகிறது. ஒரு தொடர்ச்சியை நம்மால் காண முடிகிறது. பல்லவர் காலத்திய கல்வெட்டுக்கள், செப்பு பட்டயங்கள், குகை கோயில்கள், கற்றளிகள், ஏரிகள், தமிழ் இலக்கிய படைப்புகள், தேவார பாடல்கள், நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்கள், சிற்பங்கள், சுவர் ஓவியங்கள், பன்னிசை குறிப்புகள் ஆகியவை அக்காலத்தை பற்றிய வரலாற்று செய்திகளை அறிந்து கொள்வதற்கு நமக்கு பெரிதும் துணை புரிகின்றன. யுவான்சாங் என்ற சீன பயணி பயணியுடைய பயண குறிப்புகளிலே பல்லவர் காலத்தை பற்றிய சில குறிப்புகளை நம்மால் பெற முடிகிறது. அடுத்து பாண்டிய சோழ பேரரசு காலம். இந்த கால வரலாற்றை எழுதுவதற்கு துணை புரிந்த சான்றுகளை பற்றி இப்பொழுது நாம் காணலாம். இந்த தமிழ் இத்த இந்த காலத்து தமிழக வரலாற்றை ஆராய்வதற்கு அல்லது கோவை பட எழுதுவதற்கும் எண்ணற்ற கல்வெட்டுக்கள், செப்பேட்டு பட்டயங்கள், நடுகற்கள், தமிழ் இலக்கியங்கள், இலக்கணங்கள், கோயில் சிற்பங்கள், சுவர் ஓவியங்கள், மன்னர்கள் வெளியிட்ட நாணயங்கள், சீனம் அரேபிய நாட்டு மொழி நூல்கள் சிலவற்றில் காணப்படும் குறிப்புகள் நமக்கு அதிகமாக துணை புரிகின்றன என்று டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் பதிவு செய்கிறார். செப்பேட்டு பட்டயங்களிலே லீடன் பட்டயங்கள், திருவாலங்காட்டு பட்டயங்கள், கரந்தை பட்டயங்கள், சாரள பட்டயங்கள் மிக சிறப்பானவை என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கல்வெட்டுக்கள் அளிக்கும் செய்திகளின் வரலாற்று மதிப்பை நம்மால் அளவிடவே முடியாது. குறிப்பாக தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டுக்களும் திருமுக்கூடல், உத்திரமேரூர், திருவொற்றியூர் ஆகிய இடங்களிலே காணப்படும் கல்வெட்டுக்களும் மன்னர்கள், மக்கள் ஆகியோருடைய வாழ்க்கையை நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. சோழ மன்னருடைய வரலாற்றை வரலாற்று செய்திகளை தெரிவிக்கின்ற கல்வெட்டுக்கள் சிங்களத்திலும் சாவகத்திலும் சுமத்ராவிலும் பர்மாவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சீனத்திலே சுவான்சௌ என்ற ஊரிலே ஒரு கோயிலிலே கசேந்திர மோட்சம், உரலிலே பிணிக்கப்பட்ட கண்ணன் ஆகியோருடைய சிற்பங்கள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. வரலாற்று தொடர்புடைய தமிழ் இலக்கியங்களுள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கலிங்கத்து பரணி, மூவருலா, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ், குலோத்துங்கன் கோவை, பெரிய புராணம், வைணவ மரபை ஒட்டிய குரு பரம்பரை, ஸ்ரீரங்கம் கோயில் ஒழுகு, மதுரை தல வரலாறு, கேரளோற்பத்தி ஆகியவற்றை குறிப்பிடலாம். இந்த இலக்கியங்களிலிருந்து சில வரலாற்று செய்திகளை நம்மால் அறிய முடிகிறது. ஆனால் இந்த இலக்கியங்களிலிருந்து நாம் பெறுகின்ற அனைத்து செய்திகளும் நம்பக்கூடிய ஒன்றாகவோ அல்லது அரல வரலாற்றுக்கு பயன் உடையதாகவோ உள்ளது என்பதை உறுதியாக நம்மால் பெற முடியாது. ஆனால் அவற்றிலே அந்த இலக்கியங்களிலே காணப்படுகின்ற சில கருத்துக்கள் வரலாற்றை பதிவு செய்வதற்கு அல்லது ஒரு உருவு கொடுப்பதற்கு நமக்கு உதவி செய்கின்றன என்று சொன்னால் மிகையாகாது. சீன கடலோரத்திலும் பாரசீக வளைகுடாவிலும் தமிழக வணிகருடைய குடியிருப்புகள் அமைந்திருக்க வேண்டும் என்று நம்மால் அறிய முடிகிறது. சீனத்துக்கு அனுப்பப்பட்ட சோழருடைய தூதுகளை பற்றி குறிப்புகள் சீன நாட்டிலே சாங் வரலாறுகளிலே கிடைக்கிறது. இவை முதலாம் ராஜராஜன், முதலாம் குலோத்துங்கன் ஆகிய மன்னருடைய காலத்தவை என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். சீன பயணியான சாஜு குவா கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சார்ந்தவர் என்று கருதப்படுகிறது. இந்த இக்காலத்திய செய்திகள் இந்த இந்த செய்திகள் இந்த சீன பயனுடைய செய்திகளை கொண்டு நாம் இந்த வரலாறை அறிய முடிகிறது. அராபிய எழுத்தாளரான இப்னு ஹாக்கால், இஸ்டாக்கி என்பவர்கள் தமிழகம் அரபு நாடுகளோடு கொண்டிருந்த வணிக தொடர்புகளை தங்களுடைய நூல்களிலே அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். சிங்களத்து வரலாற்று நூலான மகாவம்சத்திலும் தமிழகத்தை பற்றிய தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வெனிஸ் பயணி மார்க்கோபோலோ என்பவர் தென்னிந்தியாவை பற்றி பல வியக்கத்தக்க செய்திகளை பதிவு செய்திருக்கிறார். சோழருடைய காலத்திலே பொன் நாணயங்களும் இதர நாணயங்களும் அதிகமாக நமக்கு கிடைக்கிறது. உத்தம சோழன், இரண்டாம் ஆதித்தன், முதலாம் ராசராசன், முதலாம் ராஜேந்திரன் முதலிய சோழ மன்னருடைய நாணயங்கள் பல கிடைத்துள்ளன. சோழர் காலத்திய கல்வெட்டுக்களிலே பல நாணயங்களின் பெயர்கள் காணப்படுகின்றன. ஆனால் அவற்றில் பல இப்பொழுது நமக்கு கிடைக்கவில்லை. சோழருடைய காலத்திலும் பாண்டியருடைய காலத்திலும் புகழ்பெற்ற பல கோயில்கள் பல எழும்பின. பல கோயில்கள் விரிவாக்கப்பட்டன. இசையும் நாட்டிய கலையும் மிக உயர்நிலையிலே சோழர் காலத்திலே இருந்ததை நம்மால் அறிய முடிகிறது. அது மட்டுமல்ல, ஓவியம், சிற்பம் ஆகிய கலைகளும் அப்பொழுது அடைந்திருந்த சீரும் சிறப்பும் அந்த பெற்ற சீரும் சிறப்பையும் நாம் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு குறிப்பு என்று சொல்லலாம். குறிப்பாக சோழர் காலத்து கோயில்களுடைய அமைப்பு, படிவங்களின் சிறப்புகள் முதலியவற்றை நம்மால் இவற்றிலிருந்து பெற முடிகிறது. அடுத்து ஐந்தாவது காலம் மத்திய காலம். விசயநகர பேரரசினுடைய எழுச்சியினுடைய முடிவும், மதுரை பாண்டிய மன்னருடைய வீழ்ச்சியும், மதுரை நாயக்கருடைய ஆட்சியின் தோற்றமும் முடிவும் மத்திய காலம் என்ற பகுப்பிலே அடங்குகிறது. நான் சொன்ன குறிப்புகளை நீங்கள் திரும்பவும் அந்த பதிவை போட்டு போட்டு குறிப்பெடுத்து கொள்ள வேண்டும். இந்த காலத்திய அரசியல், சமய நிலை, சமூக நிலை, கலை வளர்ச்சி ஆகியவற்றை பற்றிய செய்திகள் நமக்கு பல துறைகளிலே கிடைக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கல்வெட்டுக்கள், செப்பேடுகள், நாணயங்கள், இலக்கியங்கள், கிறிஸ்தவ பாதிரிமார்களுடைய அறிக்கைகள், கடிதங்கள், கங்காதேவியின் மதுரா விஷயம், கொங்கு தேச ராசாக்களுடைய சரித்திரம், இபின் பத்தூதா என்ற முஸ்லீம் பையனுடைய பயண குறிப்புகள் ஆகியவற்றின் மூலம் கிடைக்கின்ற செய்திகளை கொண்டு இந்த மத்திய கால வரலாற்றை பற்றி ஒரு கோவையாக நம்மால் எழுத முடிகிறது என்று டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் தம்முடைய நூலிலே பதிவு செய்கிறார். கடைசியாக பிற்காலம். கிழக்கிந்திய கம்பெனி பிற்காலத்தை பிற்கால வரலாற்றை எழுதுவதற்கான சான்றுகள் கிழக்கிந்திய கம்பெனி இந்திய மண்ணிலே கால் எடுத்து வைத்தது முதல் நமக்கு முறையாக கிடைக்கிறது என்ற பதிவை அவர் முன்வைக்கிறார். கிழக்கிந்திய கம்பெனி இந்திய மண்ணிலே கால் எடுத்து வைத்தது முதல் தற்காலம் வரையிலான காலப்பகுதியை பிற்காலம் என்று டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் பதிவு செய்கிறார். இந்தியாவோடு இந்தியாவோடு வாணியம் செய்ய வந்த ஐரோப்பிய கம்பெனிகளுடைய ஆவணங்கள், பிரிட்டிஷ் பிரெஞ்சு அரசாங்கங்களுடைய ஆவணங்கள், ஆனந்தரங்கம் பிள்ளையினுடைய நாட்குறிப்பு, சிலருடைய வாழ்க்கை வரலாறுகள் முதலியவை வரலாற்று களஞ்சியங்களாக நமக்கு கிடைக்கிறது. இவை தவிர ராபர்ட் ஹார்மி எழுதி வைத்த இராணுவ நடவடிக்கைகள் என்ற நூலும் மெக்கன்சியினுடைய கையேட்டு படிகளும் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தமிழகத்திலே அரசியல் சமுதாய நிலைகளை அறிந்து கொள்வதற்கு நமக்கு பெரிதும் துணை புரிகின்றன என்று சொன்னால் மிகையாகாது. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தமிழகத்தின் மாவட்டங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பு சுவடிகள், கெசட்ஸ் என்று சொல்லுகிறோம் அல்லவா, இவைகள் வெளியிடப்பட்டன. இங்கிலாந்தில் உள்ள அரசு ஆவண கலரியிலும் சென்னையில் உள்ள அரசு ஆவண கலரி, அதாவது ரெக்கார்ட் ஆஃபீஸ் என்று சொல்லுவார்கள், இவற்றில் இருக்கின்ற பல கையேட்டு சுவடிகள் அண்மை கால வரலாற்றை எழுதுவதற்கு அதிகமாக பயன்படுகின்றன என்று சொன்னால் மிகையாகாது. இந்திய நாடு விடுதலை பெற்றது முதல் தற்கால வரை நாம் வரலாறுகளை பதிவு செய்வதற்கு நம்முடைய நாடு அடைந்திருக்கிற வளர்ச்சியின் காரணமாக தொலைக்காட்சி மற்றும் செய்தித்தாள்கள் போன்ற ஊடக வளர்ச்சியின் காரணமாக அன்றன்று நடைபெறுகின்ற செய்திகளை வரலாற்று குறிப்பாக பதிவு செய்வதற்குரிய ஒரு வளர்ச்சியை நம் நாடு பெற்றிருக்கிறது. இந்த நிலையிலே டாக்டர் கே கே பிள்ளை அவர்களுடைய கருத்தின்படி அவருடைய நூலினுடைய அவருடைய நூலை நான் கையிலே வைத்து கொண்டுதான் அந்த குறிப்புகளை உங்கள் முன் நான் வைத்து உங்கள் முன் நான் இங்கே முன்வைத்து கொண்டிருக்கிறேன். அந்த வரலாற்று காலத்தை அவர் பிரிக்கின்ற ஆறு பிரிவுகளின்படி அந்த நூலுடைய அடிப்படையிலே கருத்தை முன்வைத்திருக்கிறேன். திரும்பவும் சொல்லுகிறேன், கே கே பிள்ளையுடைய கருத்துப்படி வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் சங்க காலம், பல்லவர் காலம், பாண்டிய சோழருடைய பேரரசு காலம், மத்திய காலம், பிற்காலம் என்ற வரலாறுகளை பதிவு செய்வதற்கு அல்ல அல்லது வரலாற்றை நாம் ஒரு நூலாக்கம் செய்வதற்கு துணை புரிந்த சான்றுகளுடைய ஒரு தொகுப்பை இந்த பதிவிலே நான் முன்வைத்திருக்கிறேன்.
தொடர்ந்து டாக்டர் கே கே பிள்ளையினுடைய நூலை அடிப்படையாக கொண்டு இந்த வரலாற்று குறிப்புகளை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் தேர்வுக்கு தயாராகின்ற அனைத்து பிள்ளைகளுடைய கைகளிலேயும் இந்த நூல் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே இந்த நூலை அடிப்படையாக கொண்டு நான் உங்கள் முன் வைக்கின்ற குறிப்புகளை கவனமோடு பதிவு செய்து அதை தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ் வாழ்க்கையிலே வளம் பெற வாழ்த்துகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு தெளிவான பதிவுகளை வழங்குவதற்கு அது எங்களுக்கு துணையாக இருக்கும் என்று கருதுகிறேன். மற்றுமொரு பதிவோடு கருத்தோடு நாம் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி.